திண்டுக்கல் மாவட்டம் தருமத்துப்பட்டியிலிருந்து ஆறுமுகம் என்பவர் உடல் ஊனமுற்றோருக்கான உதவித்தொகை கடந்த 2002ஆம் ஆண்டிலிருந்து வாங்கிக் கொண்டிருந்தார். தற்சமயம் 7 மாதங்களாக உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இதுவரை 2 மனு கொடுத்தும் எந்த பதிலும் இல்லை என, இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எனக்குரிய உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
சரி.
பழைய வழி தருமத்துப்பட்டி.
சரி.
பணம் எனக்கு வந்து உதவித்தொகை வரல.
ம்.
7 மாதமாக நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
2002லேருந்து பணம் வந்துக்கிட்டு இருந்தது. 7 மாதமாக நின்று போச்சு.
ம்.
நான் வந்து 2 மனு கொடுத்தேன். மேலே மனு கொடுத்தேன். எனக்கு ஒரு பதில் இன்னும் வரல.
தினமுல்லை செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாண்டியம்மாளுடன் ஒளிப்பதிவாளர் அந்தோணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.